Hey guys, this is Rider Leo here and welcome back to my new video. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு தான் போக போகிறோம். காலையிலேயே பார்த்தீங்கன்னா லைக் ஃபைவ் ஓ கிளாக்கே எழுந்துட்டேன். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா டைம் சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி தோட்டத்துக்கு தான் போக போகிறோம். அண்ட் கைஸ், தோட்டத்துக்கு எதுக்கு போக போகிறோன்னா இன்றைக்கி போய் ஜாக் ஃப்ரூட் தான் பெருக்க போகிறோம். நான், அப்பா அண்டு என்னோடய நெஃப்யூ, என் சின்ன அக்காவோட பையன் தான், மூணு பேரும் தான் போக போகிறோம். அண்டு உங்களை தோட்டத்தில் சந்திக்கிறேன் கைஸ். பைக்கை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கோல்ட் ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டேன், ரெடியாக தான் இருக்குது. கோல்ட் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரம் ஓட விட்டுட்டு அண்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நேராக தோட்டத்துக்கு போயிடுவோம். போமா? யார்?
லோகா.
பைக்கை பார்த்தீங்கன்னா இங்கே தோட்டத்து ஓரமாக நிப்பாட்டிட்டு நேராக தோட்டத்துக்கு போயிடலாம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காஃபி, பெப்பர், ஆரஞ்சு எல்லாமே போட்டிருப்போம். எங்குது இருக்குதா?
பா
ஏய் காஞ்செல்லாம் வச்சிடுறா பார்த்துடா.
வாங்க.
அப்பா பார்த்தீங்கன்னா முன்னாடியே ஏணி எடுத்துகிட்டு போயிட்டார். குறிப்பிட்ட தூரம் வந்து ஏணி வச்சு ஏறிக்கலாம்னு சொல்லி. முன்னையெல்லாம் டேரெக்டாக மரம் ஏறுவாங்க. இப்போ கொஞ்சம் வயசாகிடுறதுனால கொஞ்சம் தூரம் மட்டும் ஏணி வச்சு ஏறிட்டு அதுக்கு மேலே கிளைக்கு போய்க்கலாம்னு சொல்லி ஏணி மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டாரு. நாங்கள் ரெண்டு பேரும் பைக்கில் வந்துட்டோம்.
துண்டுடுமா?
துண்டு அந்த நாட்டுக்கு இதில் ஏறுற மாதிரி ஏறக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு.
மரம் பெருத்துருச்சு.
மரம் பெரிய மரம், அந்த மரம் பெரிய மரமாக இருந்துச்சு.
இதுக்கு நடுவே அதிலே காய் பறிக்கல, எல்லாம் மே மேலே அந்த இதுலேயே பறிச்சுட்டு வந்துட்டோம்.
அது
அதில் தான் பறிப்போம். இதில் இதில் கடைசியாக எப்போ பறிச்சது இந்த மரத்தில்?
இதெல்லாம் ரொம்ப காலம் ஆயிடுச்சு, பழுத்து இறங்கிடுச்சு.
பழுத்து பழுத்து இறங்கும், சும்மா வேஸ்ட்டாக தான் போகுது.
ஆ, நம்ம கீழே வந்து பெருக்கிறதுக்கு அவதிப்பட்டுக்கிட்டு.
யார் யார்
கஷ்டப்பட்டுக்கிட்டு இங்கே வந்து பெரிய சிரமப்பட்டுக்கிட்டு வந்து பெரிக்கிறது இல்லை.
ஆ
எல்லாம் மேலே ஒரு மரம் இருக்குது கைஸ், அங்கேயே போய் பறிச்சுட்டு வந்துடுவோம்.
வெட்டுமாப்பா கயிறு, வெட்டுமா கயிறு.
இந்த மரத்துலேயும் சொலை நல்லாயிருக்கும், நல்லா பெரிய பெரிய சொலையாக இருக்கும். அதோ அப்பா பார்த்தீங்கன்னா அதான் இருக்கார். இங்கே ரெண்டு காய் இருக்குது. அந்த கோபுராவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜூம் பண்ண முடியாது, அதனால் ஃபோனில் கொஞ்சம் ஃபூட்டேஜ் எடுக்கிறேன். மேலேருந்து பார்த்தீங்கன்னா கயிறை கட்டி கீழே இறக்கிட்டாரு.
ஆ
கீழே ஏன் போட்டிருக்காருன்னு சொன்னால் லைட் அங்கேருந்து தூக்கிட்டு வர முடியாது, அதனால் கயிறை கட்டி இறக்கிட்டோம்னா டேமேஜ் இல்லாமல் எடுத்துகிட்டு வந்துக்கலாம். கயிறே கீழே கீழே வரைக்கும் வந்துருச்சு.
எப்படி எக்கோ அடிக்குது பாரு சவுண்டு.
ம் புறா புறா புறா
போதுமா ரெண்டு காயே
போதும்.
கயிறு விட்டுட்டுமா?
ஆ விட்ரு விட்ரு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு காய் அறுத்தாச்சு. அங்கே ஒரு காய் இருக்குது, அது இல்லாமல் இந்த இடத்துல ஒரு காய் இறக்கியிருக்கோம். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு காய் மட்டும் தான் இறக்கியிருக்கோம். இப்போ அப்பா பார்த்தீங்கன்னா ரெண்டு காயும் எடுத்துகிட்டு போயிட்டாரு. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஏணி எடுத்துகிட்டு போயிடுவோம். கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு மரத்துக்கு வந்திருக்கோம். அந்த மரத்தில் வெறும் ரெண்டு காய் மட்டும் தான் நல்லா இருந்துச்சு. அது நாலு காய் இருந்துச்சு, ஆனால் ரெண்டு காய் மட்டும் தான் நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா காய் நிறையா இருக்குது பாருங்க. அதான் பாருங்க, அதில் இங்கே ஒரு நாலஞ்சு தெரியுது. இந்த லைன் ஃபுல்லாகவே காய் தான். அப்புறம் இங்கேயும் கொஞ்சம் இருக்குது. இருங்க, ஃபோன் கேமராவில் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த மரத்தில் சூப்பராக இருக்குங்க கைஸ். நாங்கள் அங்கே கீழே பறித்த காயை வந்து வீட்டில் கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டோம். இப்போ இங்கே வந்து அப்பா ஆல்ரெடி மரத்தில் ஏறிட்டார், அங்கே இருக்கார்.
இந்த பெரிய காயை இருக்கட்டுமா?
பெரிய காயவா?
முட்டைக்காய்
ஆ அதான் அறுத்துரு.
இறக்க இறக்கு.
முட்டைக்காய் பெரிய காய்.
ஆ இப்போ பாருங்கள், இதில் பாருங்கள் சூப்பராக தெரியுது. இங்கே கொஞ்சம் காய் இருக்கா, இதெல்லாம் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் நம்ம தலைக்கு மேலேயே இன்னும் நிறையா இருக்குது பாருங்கள். இந்த இதுலலாம் இருக்குது. அண்ணா சொல்லுப்பா.
நீ அதை இறக்கு.
நம்ம ஏற்கனவே பறித்த காயை விட பெரிய காயாமா இது. பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்குது. இது வேறு மரம் காய்ஸ். இந்த மரம் ஏறுறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் பாருங்கள் காய் எவ்வளோ இருக்கும். கொஞ்சம் இப்போ தான் சன்ரைஸ் ஆகுதா, அதனால் வந்து வெளிச்சம் இப்படி டேரெக்டாக அடிக்கிறதுனால எடுக்க முடியல. அப்பா பார்த்தீங்கன்னா இந்த இங்கே உக்காந்துக்கிறாரு. ஆல்ரெடி வெட்டி வெட்டி கட்டி இறக்குறாரு.
ஆ மெதுவாக இருக்கு பழம் தான். பழமாட்டேங்குது.
பழமா?
அவர் நசுங்கி போயிருக்கு பழம்.
ஆமாம், கை கயிறுலேயே நசுங்குது. இது பழமா கைஸ்.
இல்லைப்பா
ஏறு ஒட்டுறாத ஏறு. முதல்ல அந்த பிசுனை இலை வச்சு தொடை.
பா பழம்.
கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு காய் தான் பறிச்சுட்டு வந்திருக்கோம். இன்னும் மூணு காய் பார்த்தீங்கன்னா தோட்டத்திலே இருக்குது.